Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம RANDSTADோடைய work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல work from home opportunity, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா associate prompt engineer, prompt engineer கேட்டிருக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 5 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா எழுத தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் content creation and writer. So இது பார்த்தீங்கன்னா ஏஐக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கண்டென்ட்டை வந்து ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து 30,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க மேக்ஸிமம். ஸோ இதுவும் டிபெண்ட்ஸ் ஆன் the எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பூனே. ஸோ RANDSTAD பொறுத்த வரைக்கும் சென்னையிலையும் ஆஃபீஸ் இருக்குது, பூனே நிறைய ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க. நிறைய இது ஒரு பெரிய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அவங்க ஏதாவது சூட்டபிள் ஜாப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களை ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ பூனேயில் இருக்கிற ஆஃபீஸுக்கு தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது கம்ப்ளீட்லி ரிமோட் ஜாப் தான். டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்டட் டேட் வந்து 3 டிசம்பர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ இந்த லிங்க் க்ளோஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா 31 ஜான்வரி வந்து இந்த லிங்க் க்ளோஸ் ஆகிடும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன் பிட்வீனில் நீங்கள் அப்ளை பண்ண உங்களுக்கு மெயிலோ இல்லை காலோ வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி எப்போ இன்டர்வியூன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே விர்ச்சுவல் ஆன்லைனில் தான் நடத்துவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அண்ட் ஆல்சோ நான் மெயில் ஐடியும் கொடுத்துருக்குறேன். ஸோ ஒரு மேடமோடைய மெயில் ஐடியும் கொடுத்துருக்குறேன். ஸோ அவங்களுடைய மெயிலுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஜென்ரலாக போட்டு, ஸோ நான் இதை இந்த குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கேன், எனி சூட்டபுள் ஜாப்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அவங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஜென்ரலாக கூட இவங்களுக்கு இந்த மாதிரி நான் யூஜி பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி போட்டிங்கனாலும் இவங்க கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.